சார் வணக்கம். சார், இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பாரதி வித்யா பவன் பள்ளியில் வந்து ரோபோ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அந்த ரோபோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திரும்ப மறுபடியும் வந்து அதோ ரோபோவை டெவலப் பண்ணி ஹியூமனாய்டு ரோபோவா வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்றோம். இந்த ஹியூமனாய்டு ரோபோ வந்து எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு குழந்தை கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்குமே வந்து அந்த ரோபோ வந்து பதில் சொல்லும். அது இல்லாம அந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா அந்த சந்தேகத்தை உடனடியா வந்து அந்த குழந்தைக்கு வந்து நம்ம ஒரு ரோபோனால வந்து தீர்க்க முடியும். ஹியூமனாய்டு ரோபோ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹியூமனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களும் கத்திருப்பாங்க. அந்த ஹியூமன் கத்துக்கிட்ட விஷயத்த வந்து ஹியூமன் டீச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள்ல கொடுக்க முடியாத ஒரு ஆன்சரை கூட வந்து ஒரு ஹியூமனாய்டு ரோபோ வந்து அந்த குழந்தைகளுக்கு அந்த ஆன்சரை வந்து ஈஸியா கொடுத்துட முடியும். அப்ப அந்த ஹியூமனாய்டு ரோபோ வந்து ஆன்சர் கொடுக்கிற போது அந்த குழந்தைங்க வந்து அந்த இடத்துல ஈஸியா அந்த குழந்தைங்க ஆன்சரை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆன்சரை தெரிஞ்சுக்கிறதோடு மட்டுமல்லாம எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கறத வந்து அந்த குழந்தைய கத்துக்கிற போது வந்து பாத்தீங்கன்னா இன் ஃபியூச்சர்ல நம்மளும் அதே மாதிரி வந்து ஒரு எல்லா விஷயங்களையும் கத்துருக்கணும். கத்து தெரிஞ்சிருக்கிறது மூலமா தான் வந்து நம்ம ஒரு ஆன்சர் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திறனை வந்து குழந்தைங்க வந்து ஈஸியா வளர்த்துக்க முடியும். அந்த குழந்தைங்க வந்து ஈஸியா வளர்த்துக்கிற போது வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு அந்த குழந்தைகளுடைய நினைவாற்றல் திறன் பிளஸ் கற்றல் திறன் எல்லாமே வந்து அதிகமா மேம்பாடு அடையும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஹியூமனாய்டு ரோபோட்டுடைய மெயின் பார்ட். ஒரு ஆசிரியர்னால கொடுக்க முடியாத ஒரு விஷயத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா உடனே ஆன் the second அந்த ரோபோ வந்து கொடுக்க முடியும். இது என்ன காரணம் அப்படின்னா நம்ம கூகுளோட வந்து அதை கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஆன்சர்ஸ் வந்து ஈஸியா சொல்லிடுவாங்க, ஹியூமனாய்டு ரோபோ வந்து சொல்லிடும். இது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்கள்ல எல்லாமே ஏஐ மூலமா தான் வந்து எல்லாம் நடக்க போகுது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிற போது குழந்தைங்க வந்து இப்ப இருந்தே அந்த ஹியூமனாய்டு ரோபோவை பார்த்து இது பண்ற போது இன்னும் இதை விட எந்த மாதிரி நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படின்னு குழந்தைகளுக்கே வந்து ஒரு திறன் வந்து ஈஸியா வரும். குழந்தைகளுக்கே திறன் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஹியூமனாய்டு ரோபோட்டையும் கண்டுபிடிக்கிறது வந்து நார்மலா ஒரு மனிதன் தான். ஸோ அப்போ இந்த குழந்தைகள் நாளைக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா இதை விட பெரிய டெவலப்மெண்டான ரோபோஸை உருவாக்கக்கூடிய திறனும் பிளஸ் அவங்களுடைய கற்றல் திறனும் ரொம்ப அதிகமா மேம்படும் அப்படிங்கறக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹியூமனாய்டு ரோபோவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கிளாஸ் வைஸ் ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் போய் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வகுப்பு குழந்தைகளும் அந்த ரோபோவை வந்து தனித்தனியா கிளாஸ் மீட் பண்ணி அந்தந்த கிளாஸ் ஒவ்வொரு கிளாஸுக்கும் வந்து நாங்கள் கொடுக்கறதா இருக்கிறோம். ஃப்ரம் எல்கேஜியிலிருந்து 12th standard வரைக்கும் இந்த ரோபோ வந்து கிளாஸ் எடுக்கும். இப்போ எல்கேஜியிலிருந்து 12th standard வரைக்கும் எடுக்கிற போது அந்த குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா கற்றல் திறன் நிறைய மேம்பாடு அடையும்.
அவங்களுக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கலாம். அந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல கேட்டிருக்கலாம். வீட்டுல கேட்டதுக்கு சரியான ஆன்சர் கிடைக்காம இருக்கலாம். அல்லது வேற ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்டிருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கேட்கும்போது வந்து சரியான ஆன்சர் கிடைக்காம இருக்கலாம். டீச்சர்கிட்ட கேட்டிருக்கலாம். டீச்சர்கிட்ட கேட்கிற போது வந்து பாத்தீங்கன்னா டீச்சர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கும் மேல ஒரு ஆன்சர் எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிற போது அந்த ஹியூமனாய்டு ரோபோட் கிட்ட கேட்கிற போது வந்து பார்த்தோம்னா அந்த ரோபோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஆன்சர் பண்ணிட்டே இருக்கும். அப்ப ஆன்சர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் அவங்க ஆன்சர் கேட்கிற போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நினைவாற்றல் திறன் பிளஸ் அவங்களுடைய அறிவுத்திறன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மேம்பாடு அடையும். அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைங்க திரும்ப திரும்ப தேடல், ரீசர்ச், ஒரே விஷயத்தை தான் நம்ம தேடிட்டு இருக்கோம். பண்டைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப தேடுதல் தான் ரிசர்ச். அதே மாதிரிதான் இந்த ரோபோ கூட வந்து ஒரு ரிசர்ச் தான். இந்த ரிசர்ச் வந்து இன்னும் டெவலப் ஆக டெவலப் ஆக குழந்தைங்க வந்து கற்றல் திறன் இன்னும் மேம்பாடு அடையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது சார். Thank you, நன்றி.